எப்படி வைத்திருக்கான் அல்லது வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஒரு கொஸ்டினா வச்சு டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். It's so simple. எல்லாருக்கும் தோன்றது என்னன்னா, குருவை எப்படி வச்சிருக்கணும், உச்சத்திலும் உச்சத்தில் வச்சிருக்கணும், வேற என்ன அப்படிங்கிற மாதிரி தோணும். ஏன் அப்படின்னா, இறைவனையும் விட மேலானவர் யாருன்னா குரு. ஏன்னா இறைவன் தானே எல்லாம், என்ன இறைவனையும் விட மேலானவர் அப்படின்னா, அந்த இறைவனே எனக்காக என் நலனை கருதி என்னோடு என், அதாவது நான் வந்து சிற்றறிவு படைத்தவன், இந்த உடலோடு கட்டுண்டவன், சரியா? பட் குருங்கிறது வந்து பரமாத்மா பிரின்சிபிள், it's ஆத்மஸ்வரூபம், அதாவது விஸ்வரூபம் அப்படின்னு வச்சுக்கோங்க, சரியா? அனைத்தும் அது அப்படிங்கிற அந்த என்ன சொல்றது, அகண்டத்திலும் அகண்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த ஆத்ம வஸ்து, அந்த பரமாத்மா பரபிரம்மம் அல்லது இறைவன் ஈஸ்வரன் எனக்காக என் பொருட்டு ஒரு சிற்று ஒரு உடலுக்குள், நான் உடலுக்குள்ள கட்டிருக்கேன்னா நான் அறியாமையில இருக்கேங்க, நான் இருக்கலாங்க, அவருக்கு என்ன அவசியமாங்க? ஆனாலும் அவரும் அந்த உடலோடு கட்டுண்டு என்னையும் அவர் போல் மாற்ற வேண்டும் என்ற அந்த லவ்வுக்கு இணை இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இருக்க முடியவே முடியாது, சரியா? சோ இந்த அன்பின் உச்சம் என்று நாம் எதை சொல்ல வேண்டும் என்றால் குருவைத்தான் நாம் சொல்ல முடியுமே தவிர இறைவனை கூட சொல்ல முடியாது. அப்கோர்ஸ் இறைவன் தான் நமக்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்கான், இறைவன் இல்லாம எதுவுமே இல்லைன்னு எல்லாம் ஒண்ணுதான். பட் அதையும் தாண்டிய ஒரு அன்பாக இருக்கக்கூடியது எதுன்னா அது குரு அன்பு அல்லது குரு அருள் என்றுதான் நாம் சொல்ல வேண்டி இருக்கின்றது. ஸோ தேர்ஃபோர் ஏன்பா குருவை பத்தி தெரிஞ்சவன் தான் நம்ம குரூப்ல இருக்கிறவன் குருன்னா யாருன்னு தெரியாதா? அப்படிப்பட்ட குருவை மனசுல எப்படி வச்சுக்கணும்னு கேட்கறதான் உச்சத்துல வச்சிருக்கணும். என்ன இது என்ன பெரிய கொஸ்டின் கேட்ட அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். ஆனாலும் கேட்க வேண்டியதாயிடுச்சு, சரியா? அப்போ இந்த உச்சத்தில் நாம் வைத்திருக்க வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டா, நாம் அதுவாக மாற வேண்டும் என்றால் ஏது ஒன்றை நாம் மிக உயர்வாக பார்க்கின்றோமோ அது ஒன்றாகத்தான் நாம் ஆக விரும்புவோமே தவிர நம்மை விட கீழாக பார்க்கும் ஒரு வஸ்துவாக நாம் என்றென்றும் மாற விரும்புவதில்லை. This is another important reason why we should feel the Guru as the greatest of all great. ஏன் குருவை உயர்வாக காண வேண்டும், உயர்வில் வைக்க வேண்டும் அப்படின்னா, ஏன்னா ஒரு பொண்ணை வந்து அப்படியே பார்த்து மயங்குறான்னா அவளை எங்கேயோ வச்சிடறான், தன் மனசுல உச்சாங்கோக்குல அவளை வச்சிருப்பான். அதனாலதான் பின்னாடி ஏங்கிட்டு நாய் மாதிரி திரியிறான், சரியா? அவளை மட்டுமா பார்த்தான்னா அவளை நாய் மாதிரி பின்னாடி திரியணும்னு ஆசைப்படுவானே தவிர இவன் போய் திரிய மாட்டான்ல. அப்போ எந்த ஒரு விஷயமாகட்டும் அதை நீ எந்த அளவிற்கு உயர்வாக பார்க்கின்றாயோ அந்த அளவிற்குத்தான் நீ அதுவாக வேண்டும், அதற்கு அடிமையாகவே வேண்டும் என்றெல்லாம் உனக்கு தோன்றுகிறது.
அப்ப குருவுக்கு அடிமையான தப்பில்லைதான். அப்போ அடிமையானாதான் அவர் சொன்னதெல்லாம் கேட்க முடியும். அப்படிங்கிற அடிப்படையில பார்க்கும்போது உயர்வாக காண வேண்டும் அப்படிங்கிறது லாஜிக்கலி கரெக்ட் தானே. அவர் உயர்வா தானே பார்த்து ஆகணும். உயர்வா பார்க்க பார்க்கத்தானே நாம வந்து அவர் சொல்றதை கேட்போம்ப்பா. ஏன்பா ரோட்ல போறவன் எவனா சொல்லிட்டு போனதையெல்லாம் நம்ம வந்து கேட்டுக்கிட்டா இருக்க முடியும்? ஏன் நம்ம ஃப்ரெண்டே சொன்னா கூட ஆமா சொல்லிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு போயிட மாட்டோமா? ஆனா நம்ம உச்சத்தில் வைத்திருக்கின்ற ஒருவர் ஒரு விஷயத்த சொன்னாருன்னா அப்படியே அப்படியாங்க, ஓகேங்க, நான் கண்டிப்பா செய்யறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, அப்ப ஞான அந்த முத்துக்களை எல்லாம் நான் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டும் என்றாலும் கூட அவரை நான் உயர்வாகத்தானே காண வேண்டும் என்று இந்த விஷயம் வந்து எல்லோருக்கும் தெரிந்த விஷயமாகத்தான் இருக்கிறது. சரியா? சரி, வெல் நோன் ஃபேக்ட் தான். ஆனா is it easy அப்படிங்கிற அடுத்த கொஸ்டின் வருதுங்க. உயர்வாதான் எப்பா இறைவனை விட உயர்வுன்னு புரிஞ்சிருச்சுல்ல, இறைவனை விட உயர்வானவர் பின்ன நம்ம வந்து என்ன கஷ்டம் நமக்கு? பார்க்க வேண்டியதானே. உயர்வா பாக்குறதுல நமக்கு என்ன கஷ்டம்? நமக்கு ஒரு ஈகோ இருக்கேங்க, என்ன பண்றது? நம்ம என்ன ஞானியா? எனக்கு ஈகோ இல்லைன்னா உயர்வை உயர்வுன்னு பாக்குறதுல ஒண்ணும் கஷ்டம் இல்லைங்க. ஆனா ஈகோன்னா என்ன? நான் தான்டா அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கும்போது அப்புறம் இன்னொருத்தரை போயிட்டு நான் உயர்வா பார்க்க சொன்னா அப்பப்ப இவன் வேற வந்து விளையாடுறான்ல, அப்படி எப்படி உயர்வா பாக்குறது? அப்போ என்னதான் அவர் உயர்வா பார்த்தாலும் சரி, என் மனசுக்கு எதிராக அவர் ஏதாவது ஒண்ணு சொல்றாருன்னு வச்சுப்போம், இவர் என்ன இப்படி பேசுறாரு, இவருக்கு என்ன, நம்ம பெரிய ஆளுன்னு நினைச்சோம், இவர் பேசுறத பார்த்தா இவரும் ஒன்னும் சரக்கு இல்லை போல அப்படின்னு எல்லாம் யோசிக்க தோணுதுங்க. என்ன பண்றதுங்க? நமக்கு கூட உள்ள இருக்கான்ல ஒரு அரக்கன், இந்த அரக்கனை கொல்றதுக்காக தான் நம்ம உயர்வா பார்க்க சொல்றோம். ஆனா அரக்கனை வச்சுக்கிட்டே உயர்வா பார்க்க சொன்னா விட்டுருவானா அவன்? How is it possible? அவன் அவ்வளவு ஈஸியா வந்து உன்னை உயர்வா பார்க்க விட்டுருவானா இன்னொருத்தரை? நான் தானே எப்பயுமே உச்சத்துல இருக்கணும், அப்புறம் என்ன நின்னு புதுசா எவனையோ ஒருத்தனை உச்சனை பார்க்க சொல்றான் அப்படின்னு அவன் விடமாட்டான். சரியா? அப்போ உயர்வா பார்க்க விட மாட்டான் என்று ஒரு பெரிய விஷயம் இருக்கின்றது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. சரி, அதுக்காக என்ன செய்யறது? ஸோ ப்ராக்டிக்கலி அது கொஞ்சம் கடினமாக விஷயமாக இருக்கின்ற காரணத்தினால் நீ சமபாவனைக்கு முயற்சி செய் என்பது எளிதான காரியம். ஓகேவா? அதுல நிறைய அட்வான்டேஜஸ் இருக்கு. அதாவது இந்த நம்ம இது பண்ணாங்களே, ஸ்வாட் அனாலிசிஸ் படிச்சோம் இல்லையா? ஸ்வாட் அனாலிசிஸ்னா அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு மட்டும் பார்த்தா பத்தாது. நம்மளுடைய தகுதி என்ன, ஸ்வாட்ல என்னது? Success, I mean strength and weakness என்ன? What is my strength and what is my weakness தெரியணும்ல. உயர்வா பார்த்தா எல்லாம் அட்வான்டேஜஸ் தான். ஆனா உயர்வா பார்க்குற ஸ்ட்ரென்த் எனக்கு இல்லையேங்க. I am very weak, I can't see him as a great. So therefore அப்படின்னு சொல்லும்போது சரி போ அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஆப்ஷன் கொடுக்க வேண்டியது இருக்கு. அட்லீஸ்ட் சமமா பாடுறா. ஒரு சமபாவனைன்றது ஒரு ஃப்ரெண்டா பாக்குறதுல என்னடா கஷ்டம் உனக்கு? உனக்கு வழிகாட்டியா வந்துருவன்னு ஒரு புரியுது இல்ல, பிராக்டிக்கலா தானே கஷ்டம், தியரிட்டிக்கலா புரியுது இல்ல. தியரிட்டிக்கலா வந்து அவர் தான் எல்லாம், அவர் தான் நமக்கு வழிகாட்டி, அவர் வார்த்தையை கேட்டா நான் உருப்படலாம் அப்படின்னு எல்லாம் தியரிட்டிக்கலா புரியுது இல்ல. அப்ப ஃப்ரெண்டா எடுத்துக்கிறதுல என்ன கஷ்டம்னா ரொம்ப ஈஸி. சரியா? சோ ஒரு வழிகாட்டியை நீங்கள் ஒரு ஃப்ரெண்டாக நீங்கள் காண முயற்சி செய்யும் போது அது மிக மிக எளிது என்ற அடிப்படையிலே அது ஈஸி அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஆனா இதுல பிளஸஸ் இல்லாமல்லாம் இல்லை. ஏன்னா நீங்க உங்களுடைய அசுர குணத்தை ஓப்பனா திறந்து காட்டுவீங்க. ஏன்னா நம்ம ஃப்ரெண்டுகிட்ட தாங்க 100% ஓப்பனா இருக்க முடியும், வேற யார்கிட்ட இருக்க முடியும்? நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி பேசும்போது ஒரு 3 முக்கியமான குவாலிட்டி. நம்ம ஈகோவை காட்டாத இடம் நம்ம ஃப்ரெண்டு மட்டும்தான். 100% நம்ம மனசை திறந்து காட்டுற இடம் நம்ம ஃப்ரெண்டு மட்டும்தான். 100% அன்எக்ஸ்பெக்டடா இருக்கக்கூடிய இடம் நம்ம ஃப்ரெண்டு மட்டும்தான் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த அடிப்படையில பார்க்கும்போது குருவை ஃப்ரெண்டாக காணும் போது மிகப்பெரிய பிளஸ் என்னன்னா ஓப்பன் மைண்டட்னஸ். என்னை நான் எந்த அளவுக்கு காட்டுறேனோ அந்த அளவுக்கு தாங்க அவர் என்ன மாடிஃபையே பண்ண முடியும். அப்போ ஒரு டாக்டர் கிட்ட ஒரு பேஷண்ட் போறான் அப்படின்னா பேஷண்ட் தன்னுடைய என்ன வியாதின்றதை ப்ராப்பரா எடுத்து சொன்னா மட்டும்தான் அவரை டயக்னைஸ் பண்ண முடியும். நீ ஓப்பனா சொல்லலை அப்படின்னு சொன்னா உன்னால அவரால் டயக்னைஸ் பண்ண முடியாதல்லவா? அது வந்து இதுல ஒரு பெரிய நன்மையாக கிடைத்து விடுகிறது. ஏன்னா அங்க உயர்வாக பார்த்து நீ குறைவாக காணும் போது உன்னுடைய டிராபேக்ஸ் தெரியும், ஆனா அதை ஓப்பனா சொல்ல மாட்டேன். சொல்லாமலே எப்படியாவது இதை நீக்கிடணும், இதை வந்து அவர் சொன்னதை வச்சு அவர் தான் நமக்கு ஞானம் கொடுத்துட்டார்ல, அதை வச்சு நம்ம இதை எடுத்துருவோம், இதை எடுத்துருவோம் என்று முயற்சி செய்து கொண்டிருப்பாயே தவிர உண்மையில் உன்னுடைய கோளாறு என்ன என்று வெட்ட வெளிச்சமாக நீ திரை போட்டு காட்ட மாட்டாய். அப்படிங்கிறப்போ ஆனா காட்டியிருந்த சிம்பிளா ஒரு சிம்பிள் சொல்யூஷன்ல அவர் கூட சஜஷன் பண்ணிருக்கலாம். அந்த டிராபேக்கை நம்ம அங்க இழந்துடுறோம், இங்க அது நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறது என்னவோ உண்மைதான். ஸோ தேர்ஃபோர் இதுலயும் ஒரு டிராபேக் இருக்கு. என்னன்னா ஃப்ரெண்டா பார்க்கும்போது நம்ம என்ன சொன்ன, முதல்ல உயர்வாக நினைக்கும் போதுதான் அந்த கருத்துக்களை உள்வாங்கி அதை வாழ்க்கையில அனுபவப்படுத்தணும், அதை செய்யணும்னே தோணும். ஃப்ரெண்டா பார்க்கும்போது போ நீ பாட்டு சொல்லிட்டு இருப்ப, அதெல்லாம் நடக்கிற காரியமா, அதெல்லாம் கஷ்டமா இருக்குப்பா, வேண்டாம் விட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியாக அதை நான் வாழ்க்கையில் சிரமேற்கொண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அதை எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப வீக்கா நம்ம மாறிடுறோம்.
சரியா? அது வந்து இதுல இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜ். சரியா? ஸ்ட்ரென்த் இருக்கு, ஃப்ரெண்டா இருக்கிறதுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கு, ஆனா இதுல ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. நீ வந்து சொன்னதை எதையுமே ஃபாலோ பண்ண போறது இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய இது இருக்கு. ரெண்டாவது, அவர்கிட்ட இன்டைரக்டா ஈகோ காட்டுவ. எதுல? ஃபர்ஸ்ட் இதுல அவரை பெருசா நினைச்சிட்டு நீ சிறுசா நினைச்சிட்ட, ஆனாலும் நீ ஓப்பனா இல்லாதப்பவே என்னது, அது ஒரு ஈகோ தானே. அப்போ இன்டைரக்டா ஈகோ காட்டுவ, நீங்க டைரக்டாவே உங்க ஈகோவை காட்டிடுவ. சரியா? So in this way it is இருக்கு. அப்ப நீ என்னதான் ஆன்சர் சொல்லியா, எப்படியா நாங்க இருக்கணும் அப்படின்னு கேட்ட அப்படின்னு சொன்னா, that depends upon the eligibility, I mean அதிகாரி பேதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அண்ட் ஒவ்வொருத்தனுடைய யூனிக்னஸ் நேச்சரை பொறுத்ததாக அது அமையும்னு நினைக்கிறேன். If you are able to see him, அவரை மிக, அதாவது நாம இங்க பார்த்தோம் இல்லையா, அனுமன் மாதிரி 100% உயர்வா உச்சஸ்தானத்திலும் தன்னை சேவகபாவத்திலும். இங்க சேவகபாவத்துல அனுமன்ட்ட பியூர் லவ் இருக்கும், அங்க ஈகோ வந்து ஜீரோ, பியூர் லவ் மட்டும்தான் இருக்கும் சேவகபாவத்துல. அவரை உச்சத்துல வச்சு நீங்க பண்ண முடிஞ்சது அப்படின்னா 100% தவறே கிடையாது. உங்களால் அதை சாதிக்க முடியும் என்று உங்கள் யுனிக் நேச்சர் சொல்லிச்சு அப்படின்னா நீங்க அப்படி வச்சு ப்ராசஸ் பண்ணுங்க, தப்பில்லை. இல்ல அப்படின்னா 100% ராதா மாதிரி கண்ணனோட சமபாவனையில இருந்து லவ்வை மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னாலும் கண்டிப்பாக அவர் சொல்லுவதை முழுசா நம்ம கேட்டு அதை வாழ்க்கையில அமல்படுத்தி நம்ம அங்கேயும் சக்சஸ் ஆயிடலாம். என்னுடைய யூனிக்னஸ் நான் அனுமனாவும் இருக்க முடியாது, ராதையாவும் இருக்க முடியாதுப்பா, இப்ப என்ன சொல்றது, நீயே சொல்லு அப்படின்ற சொல்லும் போது இரண்டுக்கும் சேர்ந்தேதான் நாம் முயற்சிக்க வேண்டி இருக்கின்றது என்றுதான் பதிலாக சொல்ல வேண்டி இருக்கின்றது. ஸோ அவர் உயர்வானவர் என்று தியரிட்டிக்கலா புரிஞ்சிருச்சு, ஆனா பிராக்டிக்கலா முடியல. சரி, ஃப்ரெண்ட்ஷிப் லவ் அப்படிங்கிறத அவர் சொல்லி கொடுத்தது, அது எங்கெங்கேயோ சாதிக்கிறோமோ இல்லையோ, குறைஞ்சபட்சம் அவர்கிட்டயாவது சாதிப்போமே. இது ஈஸி தானேங்க. அவர் வந்து ஒரு லவ் அப்படிங்கிற ஒரு சாராம்சத்தை சொல்லி கொடுக்குறாரு, சமபாவனா அப்படின்னு கத்துக் கொடுக்குறாரு. அது நீ எங்க வேணா வச்சு தொலை, சொல்லி கொடுத்துட்டு அவர்கிட்டயாவது முதல்ல சமபாவனையை வளர்த்துக்க முடியுதான்னு பாப்போமே. சோ அவரை நீ வந்து மேல பார்க்க வேணாம், ஆனா சமமா பாக்குறதுக்கு ட்ரை பண்ணலாம்ல என்ற அந்த முயற்சி ஹோல் ஹார்ட்டடா நீங்க ட்ரை பண்ணலாம். இதை ட்ரை பண்ணி கொண்டு வரும்போது உங்கள் மரியாதை கூடிக்கொண்டே வந்தால் நீங்க சரியா ட்ரை பண்ணிட்டே இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்க சமபாவனையில ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது மரியாதை குறைஞ்சிட்டே வந்துருச்சு அப்படின்னா வண்டி ராங் ரூட்ல போகுதுன்னு அர்த்தம் என்று புரிந்து கொள்ளுங்கள். சரியா? அதே மாதிரி நான் அவரை உயர்வா பாக்குறேன், எனக்கு சமபாவனை வேணாம் அப்படின்னு சொல்லும் போது நீங்க எந்த அளவுக்கு உயர்வா பாக்குறீங்களோ அந்த அளவிற்கு அவருடைய பிரேம பாவம் அந்த சமபாவனா ஃபீலிங் இன்க்ரீஸ் ஆயிட்டு வரணும்.
இது வந்து சச்ச ஒரு சூட்சமமான விஷயம். உச்சத்துல நீங்க பார்க்க பார்க்க அவருடைய பிரேம பாவத்துல நெருங்கிட்டே போவீங்க. பியூர்ல என்னை பொறுத்த வரைக்கும் அனுமன் ராமன் நீங்க பார்க்கும்போது இவர் சேவக பாவம், அவர் வந்து ராஜாவா இருந்தாரு, இவர் சேவகனா இருந்தாரு அப்படின்னு. ஆனா அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த லவ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிணைப்புன்னு பாத்தீங்கன்னா ராதாகிருஷ்ணா பிணைப்பும் இதுவும் ஒண்ணுதான். There is no doubt at all. ரெண்டுமே அந்த ஒன்னஸ் ஃபீல்ட்ல சமபாவனையில தான் இருந்திருப்பாங்க. அவுட்டர்ல இந்த பாவம் இருக்கும், உச்சம் கீழே அப்படின்னு. ராதா கதை மாதிரி அவுட்டர்ல சமபாவனா மாதிரி தெரியுது. ஆனா இன்னர்ல பாத்தீங்கன்னா கண்ணனை வேற ரேஞ்சில வச்சிருப்பா, இவளை ஒன்றுமில்லாதவள் என்று நினைத்துக் கொண்டிருப்பார். சோ இதை நீங்க வந்து எப்படி யார் இத இப்படி நீங்க எப்படி வேணா பிராக்டிஸ் பண்ணுங்க. நீங்க வந்து அவரை உச்சமா தான் நான் பார்ப்பேன் அப்படின்னு பிராக்டிஸ் பண்ணுங்க. அந்த பிராக்டிஸ்ல நீங்க சமபாவனைக்குள்ள நெருங்குறீங்க அப்படின்னு சொன்னா ரைட், வண்டி ரைட்டா போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். சமபாவனை பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் இவன் மனசுல வேற ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்காரு, நீ கீழே போயிட்டு இருக்க அப்படின்னா வண்டி ரைட்டா போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். This is the வே நீங்க பிராக்டிஸ் பண்ணி இப்படி உங்கள் குருவை மனதில் வைத்துக் கொண்டு அப்போ எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்னஸ் ஃபீல் இருக்கும். அதாவது ஞானியான பின்னரும் கூட என்னை புஜித்துக் கொண்டிருப்பானோ அவனை எனக்கு மிகவும் பிடிக்கும் அப்படின்னு சொன்னார். அதுதாங்க ஃபைனல் ரிசல்ட். அப்படின்னா என்ன அர்த்தம்? கண்ணனுக்கு யாரை பிடிக்கும்? கண்ணனை குருவா வச்சுக்கோங்க. இப்போ அந்த குருவுக்கு எப்படி இருந்தா பிடிக்குமா? ஞானியானவன். ஞானின்னா என்ன அர்த்தம்? நான் வேற நீ வேறன்ற பாவத்தை நஷ்டம் பண்ணிட்டா நீ ஞானி ஆயிட்டேன்னு அர்த்தம். அப்படின்னா அந்த பக்தன் பகவானும் ஒன்றாகிவிட்ட பிறகு, சரியா? இப்போ ஒன்னஸ் ஃபீல் கண்டிப்பா இருக்கணும். நான்காவது வகையான ஞான பக்தனை எனக்கு மிகவும் பிடிக்கும் சொன்னா ஒன்னஸ் ஃபீலோட அட் the same time என்னை பூஜித்துக் கொண்டிருப்பானோ. பூஜைக்கு என்ன தேவை? தலைவன் தேவை, சேவகன் தேவை, சரியா? அப்போ ஒன்னஸ் ஃபீலோட அட் the same time இந்த ஒரு பாவமும் சேர்ந்திருக்கும் அந்த பக்தனைத்தான் கண்ணனுக்கு மிகவும் பிடிக்கும் என்று கூறியிருப்பதால் நாமும் அப்படித்தான் மனோபாவத்தை குருவிடத்தில் வளர்க்க வேண்டும் என்று சொல்லி அது பதிலை நிறைவு செய்கின்றேன். ஐயோ, எங்க போச்சு இது?